வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, எட்டாவது ஊதியக்குழு அடிப்படை ஆண்டு டிஏ கணக்கீட்டில் மாற்றம், ஜாக்பாட் ஊதிய உயர்வு குறித்த புதிய அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சிருங்க. அப்போ தான் நான் போடுற முக்கியமான தகவல் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு வரும் வாரங்களில் பலவித முக்கிய அப்டேட்டுகள் காத்திருக்கின்றன. எட்டாவது ஊதியக்குழு தொடர்பான பல முடிவுகள் இன்னும் சில நாட்களில் எடுக்கப்பட உள்ளன. அவற்றை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். எட்டாவது ஊதிய குழுவிற்கான தலைவரும் உறுப்பினர்களும் இந்த மாதம் நியமிக்கப்படலாம் என்று கூறப்படுகின்றது. இதன் பிறகு அவர்கள் தங்கள் பரிந்துரைகளில் பணியாற்ற தொடங்குவார்கள். இந்த ஆண்டு ஜனவரி மாதம் மத்திய அரசு எட்டாவது ஊதிய குழுவிற்கான அறிவிப்பை வெளியிட்டது. ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் டிசம்பர் 31, 2025இல் முடிவுக்கு வரும். புதிய சம்பள கமிஷன் ஜனவரி 1, 2026 அன்று தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் குழு அமைக்கப்பட்ட பிறகு அவர்களின் இறுதி அறிக்கை தயாராக சுமார் 15 முதல் 18 மாதங்களே ஆகலாம். பரிந்துரைகள் ஏப்ரல் அல்லது மே 2026க்குள் சமர்ப்பிக்கப்படலாம் என்று வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் இறுதி அறிக்கை வெளிவர சிறிது நேரம் எடுக்கும். இது 2027இல் வெளியிடப்படலாம் என்று கூறப்படுகின்றது. இதற்கிடையில் எட்டாவது ஊதிய குழு குறித்து மக்களிடையே பலவித கேள்விகள் உள்ளன. இவற்றில் முக்கியமானதாக அகவிலைப்படி அடிப்படை ஊதியத்துடன் இணைக்கப்படுமா என்ற கேள்வி உள்ளது. மேலும் புதிய ஊதிய குழுவில் அகவிலைப்படி கணக்கிடப்படும் முறையையும் அரசாங்கம் மாற்றலாம் என கூறப்படுகின்றது. அகவிலைப்படி கணக்கீடுகளுக்கான அடிப்படை ஆண்டை அரசு மாற்றுவதற்கான அதிக சாத்தியக்கூறுகள் உள்ளதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அடிப்படை ஆண்டை மாற்றுவதால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும், இதனால் அகவிலைப்படியில் மாற்றங்கள் வருமா, இதை பற்றி காணலாம். தற்போது AICPI IW தரவை பயன்படுத்தி அகவிலைப்படி கணக்கிடப்படுகிறது. இது இந்த முறையும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் புதிய ஊதிய குழு செயல்படுத்தப்படும் பொழுது அரசாங்கம் அகவிலைப்படி கணக்கீடுகளுக்கான அடிப்படை ஆண்டை மாற்றக்கூடும் என வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தற்போது AICPI IWக்கான அடிப்படை ஆண்டு 2016ஆக உள்ளது. இது ஏழாவது ஊதிய குழு அறிமுகப்படுத்தப்பட்ட பொழுது புதுப்பிக்கப்பட்டது. எட்டாவது ஊதிய குழு பரிந்துரைகளில் அடிப்படை ஆண்டில் மாற்றம் செய்யப்படலாம் என நிபுணர்கள் நம்புகின்றனர். குறிப்பாக பணவீக்கம் அதிகரித்து வருவதாலும் அதற்கேற்ப அகவிலைப்படி சரி செய்யப்பட வேண்டியிருப்பதாலும் இது செய்யப்படலாம். பணவீக்கத்தை சமாளிக்க மத்திய அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணம் வழங்கப்படுகிறது. கடந்த 10 ஆண்டுகளில் பணவீக்கம் கணிசமாக அதிகரித்துள்ளது. இருப்பினும் அளவீட்டிற்கு பயன்படுத்தப்படும் அடிப்படை ஆண்டு காரணமாக அகவிலைப்படியை கணக்கிடுவதற்காக முறை மாறாமல் உள்ளது.
அடிப்படை ஆண்டை மாற்றுவது அகவிலைப்படி கணக்கீட்டை முற்றிலுமாக மாற்றக்கூடும். இதனால் அகவிலைப்படி பூஜ்ஜியமாக குறைக்கப்பட்டு புதிய கணக்கீடு தொடங்கக்கூடும். முந்தைய அகவிலைப்படி இணைக்கப்படுமா? எட்டாவது ஊதிய குழு ஜனவரி 1, 2026க்குள் நடைமுறைக்கு வந்தால் தற்போதைய போக்குகளின் அடிப்படையில் அகவிலைப்படி 68% முதல் 61% வரை எட்டக்கூடும். இது ஊழியர்களின் சம்பளத்தில் சேர்க்கப்படும். அடிப்படை ஆண்டு மாற்றியமைக்கப்பட்டால் பழைய அகவிலைப்படி இணைக்கப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. எனினும் அரசாங்கம் இது குறித்து அதிகாரப்பூர்வமாக எதையும் கூறவில்லை. இந்த முடிவுகள் எட்டாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகளை பொறுத்தது. மேலும் இது போன்ற முக்கிய தகவல்களுக்கு நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சிருங்க. அப்போ தான் நான் போடுற முக்கியமான தகவல் உங்களை வந்து சேரும்.